சொந்த ஊரில் வேலை வழங்குதல் உள்ளிட்ட பல அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சிவகங்கை மின் வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு மாநில செயலாளர் உமாநாத் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
பிரதானமான கோரிக்கை என்பது பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்து சிவகங்கை மாவட்டம் உட்பட தமிழகம் முழுவதும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு தான் சொந்த மாவட்டத்துக்கு வேலை புரியக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து இந்த வாரியம் வழங்கணுன்ற அடிப்படையில் அவர்கள் விருப்ப மாறுதல் கொடுத்ததுனால அந்த அடிப்படையில் வாரியம் உடனடியாக அவர்கள் சொந்த மாவட்டத்துக்கு ஊர் மாறுதல் உத்தரவு என்பது வழங்கணும்னு சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா கேங்மேன்களுக்கு வந்து தமிழக மின்சார வாரியம் பிரமாண பத்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ, அதாவது லைவ் லைன் டெட் லைன்ற ரெண்டு ரெண்டு விஷயம் இருக்குது. இதில் வந்து மின்சார வாரியம் வந்து லைவ் லைன்னா என்ன, டெட் லைனா என்ன அப்படின்றத முழுமையாக தெளிவுபடுத்தி இந்த கேங்மேன் அனைவரும் பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட டெட்லைனை வேலை பார்க்கக்கூடிய பணிகளை வந்து அவர்களுக்கு முழுவதுமாக வாரியம் வந்து வழங்கணும். ஏன்னா லைவ் லைனில் வேலை பார்க்க அடிப்படையில் பார்த்தீங்கன்னா போதிய அளவிற்கு அவர்களுக்கு பயிற்சி இல்லாத ஒரு சூழல் என்பது இருக்குது. இதனால் என்னென்னா மின் விபத்து என்பது ஏற்படுது. மின் விபத்து என்பது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பணியில் சேர்ந்தக்கூடிய பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இருபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்களாக தான் பெரும்பாலான இருக்கிறாங்க. அப்படிங்கும்பொழுது அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை உட்பட எதிர்காலம் உட்பட மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இந்த விபத்தினால் ஏற்படுது. இந்த மாவட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா இரண்டு கேங்மேன்கள் வந்து இறந்துருக்கிறாங்க. சமீபத்தில் திருப்புவனத்திலையும் ஒரு கேங்மேன் வந்து இறந்துருக்கிறாரு. இது நாங்கள் எந்த விதத்திலும் எங்கள் சங்கமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சங்கம் விஷயமாகத்தான் நாங்கள் அதை பார்க்குறோம். அதே போல் கேங்மேன்களாக இந்த பணிக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஐடிஐ படிச்சிருக்காங்க, டிப்ளமோ படிச்சிருக்காங்க, பிஇ படிச்சிருக்காங்க, டிகிரி முடிச்சிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு தரப்பான கல்விகளை தன்னுடைய வச்சிருக்கிறாங்க. வாரியத்தில் பார்த்தீங்கன்னா உள்முக தேர்வு மூலமாக அவர்களுக்கு எது எந்தெந்த படிப்புக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குதோ அதை முழுமையாக உள்முக தேர்வு மூலமாக அவங்களுக்கு வழங்கணும். அதே போல் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை வைத்து மீதமுள்ள கேங்மேன்களை வந்து பணி அமர்த்தணும் அப்படின்றத அந்த ஆர்ப்பாட்டத்தை வேலை கேட்டுக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வழங்கக்கூடிய ஊதிய உயர்வில் பேச்சுவார்த்தையில் வந்து வாரியம் ஒத்துக்கிட்டது என்னன்னா, என்னைக்கு செட்டில்மெண்ட் கொடுக்குறாங்களோ முடியுதோ அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் யார் யாரெல்லாம் வாரியத்தில் பணிக்கு சேர்ந்திருக்கிறாங்களோ அவர்களுக்கும் இது பொருந்தும், அவர்களுக்கும் புதிய ஊதிய உயர்வு என்பது நாங்கள் வழங்குவோம்னு சொல்லி ஒத்துக்கொண்ட அடிப்படையில் இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேங்மேன்களுக்கு யாருக்குமே தராமல் இருக்கிறாங்க. அதையும் சேர்த்து புதிய விகிதாச்சாரத்தோட புதிய ஊதியத்தை நிர்ணயம் செஞ்சு தரணும்.